நம்ம நடவு செஞ்சிருக்க கதலி வாழை மரங்களுக்குள்ளே நம்ம மேற்கொள்கிற பராமரிப்பு பணி, அதாவது தண்ணீர் பாய்ச்சறது, உரம் வைக்கிறது, இடைக்கன்றுகள் அறுக்கிறது, சருகு நோய் பாதித்த இலைகளை அகற்றுறது போன்ற காணொளிகள் நான் தொடர்ந்து பதிவிட்டுட்டு வரேன். தற்பொழுது நீர் பாய்ச்சுற வேலை இல்லை, ஏன்னா மழைப்பொழிவு இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த சருகு நோய் அதிகமாக பாதித்த பழைய இலைகளை மட்டும் அகற்றிட்டு வரேன். சிறு கன்றுகளாக, அதாவது ஒரு நான்கு மாத கன்றுகளாக இருக்கும் பொழுதே பூஞ்சான் கொல்லி தொளிச்சிருந்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு இந்த நோய் கட்டுக்குள்ளே வந்திருக்குமோ என்னமோ. நான் அப்போ சரியாக நோய் தென்படலை அப்படிங்கிறதுனால அசால்ட்டாக விட்டுட்டேன். இப்போ கண்டிப்பாக அந்த பாதித்த இலைகளை மட்டும் அகற்றிட்டு இடைக்கன்றுகளை பத்து நாட்களுக்கு ஒரு முறை கண்டிப்பாக முக்கியமாக கதலி வாழை மரங்களில் அறுத்து விட்டே ஆகணும். அறுக்கிற இடைக்கன்றுகளை கால்நடைகளுக்கு தீவனமாக கொண்டு போய் போட்டுறேன். ஒரு வயலில் அறுக்கிறோம் அப்படின்னா ஒரு இரண்டு சம கொண்டு போய் போட்டோம் அப்படின்னாலும் ஏதோ கன்றுக்குட்டிகளுக்காக உணவாக அமையும். அதிகமாகவும் கால்நடைகள் கொடுக்கக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் தண்டு பகுதியை நீக்கிட்டு இலைப்பகுதியை கொண்டு போய் கால்நடைகளுக்கு ஒரு நாளைக்கு ஒரு வேளை மட்டும்னாலும் கொடுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இந்த மரத்தை பார்த்தீங்கன்னா இந்த மரத்தை சுற்றி இத்தனை, அதாவது பத்து இடைக்கன்றுகள் கிட்டே இருக்குது. இதை அப்படியே விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மரம் நல்ல எடை கொண்ட காய்களை காய்க்காது அப்படிங்கிறதுனால தான் இந்த செயலை நம்ம முக்கியமாக செய்கிறோம். இன்னும் ஒரு மூன்று மாதத்துலேயே இந்த காய்கள் வந்து இந்த காய்கள் காய்க்கும். அறுவடைக்கும் ஒரு ஐந்து மாதத்துக்குள்ளே முடிவடையும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து காணொளிகளை நான் பதிவிடுறேன் இந்த கதலி வாழை விவசாயம் சம்மந்தமாக.